Tamil உள்ளங்களும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட ஊர்படிகள் வந்து ஒரு பட்டம் ஏற்றி கொண்டு இருக்கணும். அப்போ எத்தனை பட்டம் ஏற்றினோம்னு சொன்னால், இப்போ இது வரைக்கும் 4 பட்டம் ஏற்றி இருக்கணுமா. அப்போ இப்போ எத்தனை பட்டம் இப்போதைக்கு இன்றைக்கு ஏற்ற போயினோம்னு சொல்லி பார்த்தா 8 பட்டம் இன்றைக்கு ஏற்ற போயினோம். அது ஒவ்வொன்றும் பெரிய பெரிய பட்டங்களாக இருக்குது. இருந்தாலும் 67 பட்டம் ஏற்றி கட்டி வச்சிருக்கணும்னு சொல்லப்படுது. அதுக்கு மேலேயும் கட்டி கொண்டு இருக்கணுமாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இவே தான் ஆட்கள்.
நாங்களா நாங்களா
கம்மி ஒழிக்காதீங்க, ஏன் ஒழிக்கிறீங்க? வீடியோ ஒழிக்க கூடாது, தெரியும் தானே? இந்த அவர் தான் அந்த மெயின் ஆள். இதுதான் இந்த இது வேறு தான் எல்லாத்தையும் வழி நடத்துகிற ஆளா, சரிதானே? அப்போ நீங்கள் என்ன மாதிரி எத்தனை பட்டம் இன்னுங்க? 67 இன்றைக்கு எப்போ ஏற்றுவீங்க? இப்போ 67 எப்போ ஏற்றுவீங்க?
பார்த்துக்கொண்டே இருக்கும். நீங்க லைவை விட்டு கொண்டே இருக்கும். நான் லைவ் விட போறேன் மாமா.
பாருங்க, அடுத்த பட்டம் ஏறுது. நண்பர்களே, இப்போ தெரியும் தானே உங்களுக்கு தெரியும், இது வந்து பட்டா காலம். அப்போ பட்டா காலத்தில் பட்டம் விடுறதான் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்னு சொல்லி அனைவருக்கும் தெரியும். ஆகவே எங்கட படியல் வந்து 67 பட்டம் கட்டி வச்சிருக்கணுமா. இன்றைக்கு 15 பட்டம் ஏற்ற போயினோம்னு சொல்லிக்கணும். இப்போ இதை வந்து 5வது பட்டம் ஏற்றி கொண்டு இருக்கணும். அடுத்தது இனி வந்து ஒவ்வொரு பட்டம் ஏற்ற ஏற்ற நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காட்டுவேன்.
பையனா ஓடுறது நான்
என்ன மாதிரி இப்போ பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ? அப்போ இப்போ என்ன 9வது பட்டம் ஏற்றுறீங்களா? இனிமே 15 பட்டம் ஏற்ற போறீங்களா மொத்தம் இன்றைக்கு? ஆ சரி. இந்த அடுத்த பட்டம் ஏற்ற போயிடும், 10வது பட்டம் ஏற்ற போயிடும். அடுத்த 10வது பட்டம் ஏற்றினம் போல இருக்கு.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 15வது பட்டம் ஏற்ற போயினோம். இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது 15வது பட்டம். இப்படி 67 பட்டம் கட்டிக்கிட்டுனோமாம். இன்றைக்கு 15 பட்டம் தான் ஏற்ற போயினோம். நாங்கள் இந்த தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பட்டம் ஏற்ற ஏற்ற அந்த காட்சிகளை நான் உங்களுக்கு தருவோமா. இப்போ 15வது பட்டமாக என்னென்று ஏற்ற போயினோம்னு பார்ப்போமா. அங்கே உண்மையிலேயே அது இழுக்க முடியாமல் நிறைய பேர் பிடிச்சி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ இந்த நூலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க நண்பர்கள், இவ்வளவு பெரிய ஒரு மொத்தமான ஒரு கம்பாத்தை தான் இழுக்கணும். இஞ்சி இந்த கம்பாத்தில் தான் ஏற்றுறோம். இந்த நான் நினைக்கிறேன் 12 மில் வருமான்னு நினைக்கிறேன். இந்த கம்பா கரவலை இழுக்கிற கம்பாத்தில் தான் இந்த பட்டம் ஏற்றிருந்தோம்.
கெரவுல காம
நான் நினைக்கல அடுத்தடுத்த பட்டங்களுக்கு இதை விட மொத்தமான கம்பாங்கள் தான் தேவைப்படும் போல.
மாமலாண்ணா மாமலாண்ணா இங்க இங்க
இந்த ஏற்ற போயினா 15வது பட்டம்.
இங்க வாங்க அண்ணா, இங்க வாங்க
ரெண்டு பேரும் கிளப்பி விடுங்க. நான் உங்களுக்கு டேய் கட்டேரியாங்க.
அண்ணா. விரல் போப்பு உங்களுக்கு அண்ணா, விரல் போப்பு விரல்.
அப்படியே கொஞ்சம்
நீங்க லைன்ல
வாழை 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 சுத்தி வாழை. ஆ ஆ டேய், இஞ்சி வா, அதை கொண்டே கட்டுவோம். இந்த வேலையை கொண்டு வாங்க.
இறக்குங்க, இறக்குங்க டேய், இறக்குங்க டேய், டேய் இறக்குங்க அவனை, டேய் அவனை இறக்குங்க டேய்.